வணக்கம், நான் உங்கள் இரா. மீண்டும் வடக்கு மாகாணத்தை ஒரு மிரட்டுகின்ற வகையிலே இந்த மர்ம காய்ச்சல் ஒரு தீவிரமாக உயிர் பலி எடுக்க தொடங்கி இருக்கின்றது. நேற்றைய பதிவிலே பார்த்திருந்தோம், யாழ்குடாநாடு உள்ளிட்ட கிளிநொச்சி யாழ்குடா நாட்டிலே 4 பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த விடயத்தை பார்த்திருந்தோம். அதனுடைய தாக்கம் தீவிரத்தன்மை மேலும் அதிகரித்திருக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் ஏற்கனவே சுகாதார தரப்பினர் இது தொடர்பாக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். மக்கள் மிகவும் அவதானமாக செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்தார்கள். இந்த பெங்கால் புயல் காரணமாகத்தான் ஏற்பட்ட பாதிப்புகளினுடைய தொடர்ச்சியாக இது பார்க்கப்படுகின்றது. இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஏற்கனவே உயிரிழந்தவர்களுடைய உடல் கூட்டு மாதிரிகள் கொழும்புக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பரிசோதனையுடைய முடிவுகளின் அடிப்படையில் தான் அந்த மரணங்கள் ஏன் சம்பவித்தன அந்த காரணங்கள் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுவரை மக்கள் மிகவும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தகவலை சுகாதார தரப்பினர் தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகின்றார்கள். மேலும் பலர் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகளிலே இவ்வாறு காய்ச்சல் காரணமாக தீவிரத்தன்மை அடைந்து அவர்கள் மருத்துவ கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற தகவல் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பருத்தித்துறையிலே மேலும் ஒரு மரணம் சம்பவித்திருக்கின்றது. இளம் தாய் ஒருவர் இந்த காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய அந்த தகவல்களை நாங்கள் அறிகின்ற போது அவருக்கு 5 நாட்கள் தொடர்ச்சியாகவே காய்ச்சல் இருந்திருக்கின்றது. ஒரு பிள்ளையின் தாயான அந்த குறித்த இளம் தாய் ஒருவர் 5 நாட்கள் காய்ச்சலினாலே பாதிக்கப்பட்ட நிலைமையிலே கடந்த 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் அவர் காய்ச்சல் அறிகுறிகள் இருந்திருக்கின்றது. இதன்போது அவர் பனடோல்களை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்லாது அவர் பனடோலை எடுத்துக்கொண்டு சாதாரண காய்ச்சலாக இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர் பனடோலை மட்டுமே எடுத்திருக்கின்றார். இப்படியான நிலையில்தான் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி அவர் பனடோலோடு மட்டுமே அந்த காய்ச்சலுக்கான வைத்தியத்தை அவர் பார்த்திருந்த நிலைமையிலே உடல்நிலை மிகவும் ஒரு மோசமான நிலைமை, திடீரென ஒரு தீவிரத்தன்மை அடைந்து அவர் ஒரு இயலாத நிலைமை அடைந்த போது நேற்றைய தினம் திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே அவர் உடல்நிலை தீவிர பாதிப்புக்குள்ளாகி மயக்கமாகியுள்ளார்.
இதனை அடுத்து உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு மாற்றப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி டிசம்பர் 10ஆம் தேதி முற்பகல் அளவிலே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்ற அந்த துயரகரமான செய்தி இப்போது கிடைத்திருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் பருத்தித்துறை கல்லூரி வீதி ஓடக்கரையைச் சேர்ந்த சுரேஷ்குமார் ரஞ்சிதா என்கின்ற 33 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயான அந்த இளம் தாய் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே பாருங்கள் உறவுகளே, 3 நாட்கள் காய்ச்சல் காரணமாக பனடோலை மட்டுமே எடுத்ததன் காரணமாக அவருக்கு உள்ளிருந்த அந்த மர்ம காய்ச்சலுடைய தீவிரத்தன்மை அதிகமாகி அவரை இன்று காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே சுகாதாரத்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்துகின்ற அடிப்படையிலே தற்போதைய நிலைமையிலே காய்ச்சல் என்பது ஒரு உயிர்கொல்லி நோயாக மாறக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதன் காரணமாக காய்ச்சல் அறிகுறிகள் ஏற்பட்டவுடன் அருகில் இருக்கின்ற அரச மருத்துவமனைக்கு, என்றால் அரச மருத்துவமனைகளில்தான் உங்களுக்கான ஒரு உயிர் பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்றாலும் அங்கே ஒரு தீவிரத்தன்மை அடைந்து ஒரு ஆபத்தான கட்டத்துக்கு வருகின்ற போது அங்கிருந்து உடனடியாகவே குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீங்கள் வேறு எங்காவது கொண்டு செல்லுங்கள், அருகில் இருக்கின்ற அரசு மருத்துவமனை கொண்டு செல்லுங்கள் என்றுதான் கூறுவார்கள். இது நிச்சயமாக ஒவ்வொரு உறவுகளும் அனுபவித்திருப்பீர்கள், அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீர்கள். ஆகவே தேவையற்ற தாமதம் என்பது சில நாட்களுக்குள்ளாகவே அதி தீவிரத்தன்மை அடைந்து உயிர் பலி எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மர்ம காய்ச்சலுடைய பாதிப்பு இருக்கின்றது. ஆகவே மக்கள் இதை அசண்டையினமாக எடுத்துக்கொள்ளாது காய்ச்சல் அறிகுறி உள்ளவர்கள் உடனடியாகவே அருகில் இருக்கின்ற அரச மருத்துவமனையை நாடி உங்களுடைய உடல் நிலைமைகள் ஏற்படுகின்ற அசாதாரண மாற்றங்களை மருத்துவர்களுக்கு எடுத்து சொல்வதனூடாக அவர்கள் உடனடியாகவே அதற்குரிய சகல பரிசோதனைகளை மேற்கொண்டு உயிர்காப்பு நடவடிக்கைகளை அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். இதன் மூலமாக இவ்வாறான விரும்பத்தகாத முடிவுகள், செய்திகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். இந்த நேரத்திலே சுகாதார தரப்பினர் தொடர்ச்சியாகவே வலியுறுத்தி வருகின்றார்கள். இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான ஒரு தகவல் இப்போது நாங்கள் ஏற்கனவே நேற்றைய பதிவிலும் பார்த்திருந்தோம். வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல்களுடைய நிலைமை இப்போது மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே அதை தொடர்பான விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலே ஒரு தேவைப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இப்போது வெள்ள நீரிலே எலிகளுடைய சிறுநீர் கலக்கப்பட்டதன் காரணமாக கால்களிலே ஏற்படுகின்ற அந்த காயங்களின் ஊடாக அந்த எலிகளுடைய சிறுநீரில் இருக்கின்ற அந்த கிருமி எங்களுடைய உடல்களுக்குள் உட்புகுவதன் காரணமாக எலிக்காய்ச்சல் தீவிரமடைந்து அதன் காரணமாகவும் மரணம் சம்பவிக்க கூடும் என்ற ஒரு தகவல் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பாக இப்போது பெரும்போக செய்கை ஆரம்பித்திருக்கின்ற நிலைமையிலே பெரும்பாலான விவசாய நிலங்கள் பண்படுத்தப்பட்டு பெரும்போக செய்கைக்கு தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே அங்கே மழை வெள்ளத்திலே ஊறி இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஈரத்தோடு எங்களுடைய கால்களின் ஊடாக அங்கே இருக்கின்ற கிருமிகள் உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான வயல் பணிகளிலே ஈடுபடுபவர்கள் அந்த இடங்களுக்கு தகுந்தவாறு அவர்கள் தங்களுடைய காலணிகளை அணிந்து கொண்டு அந்த கிருமி தொற்று ஏற்படாத வகையிலே பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தகவல். என்றால் காயங்கள் இல்லாவிட்டால் கூட அந்த நிக கண்களின் ஊடாக கிருமிகள் உடலுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பான பாதணிகளோடு குறிப்பாக ரோட்டு வீதி அமைக்கின்ற பணிகளில் ஈடுபடுகின்ற போது முழங்கால் வரையான அந்த சப்பாத்து அணிந்திருப்பார்கள். அவ்வாறான உங்களுடைய வேலைகளுக்கு ஏற்றவாறு பொருத்தமான பாதணிகளை அணிந்து கொண்டு இந்த வயல் வேலைகளில் ஈடுபடுகின்ற போது இவ்வாறான அனர்த்தங்களை தவிர்த்து கொள்ள முடியும் என்று கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு தவிர்க்க முடியாமல் இந்த வெள்ள நீர் இல்லை இந்த வயல் வேலைகளிலே ஈடுபடுபவர்கள் அந்த வேலைகள் முடித்து வீடு திரும்பியதும் சுடுநீரினால் அவர்களுடைய கால்களை சுத்தமாக கழுவி தொற்று நீக்கிகள் மூலமாக மிக அவதானமாக இருப்பதனூடாக இப்படியான விரும்பத்தகாத விடயங்களுக்கு முகம் கொடுப்பதிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்று வடமாகாண சுகாதார தரப்பினர் தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களை எங்களுடைய உறவுகள் மிக கவனமாக கருத்தில் எடுத்து இந்த விடயங்களை நாங்கள் கைக்கொள்வதனூடாக நாங்கள் இந்த ஒரு துன்பியல்கரமான அந்த சம்பவங்களுக்கு நாங்கள் உட்படாது நாங்கள் எங்களை தற்காத்து கொள்ள முடியும். ஆகவே விழிப்புணர்வோடு செயல்படுவதனூடாக இந்த மர்ம காய்ச்சலினுடைய பரிசோதனை முடிவுகள், ஏற்கனவே உயிரிழந்தவர்களுடைய அவயவங்கள், உடல் கூட்டு மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பரிசோதனை முடிவுகள் வருவதற்கு முன்பதாக இன்னும் எத்தனை பேரை இந்த மர்ம காய்ச்சல் பலி எடுக்கப் போகின்றதோ என்ற ஒரு பீதியிலே சுகாதார தரப்பினர் விழிபிதுங்கி இருக்கின்றார்கள். என்றால் திடீரென ஒரு எதிர்பாராத ஒரு நிலைமை, என்றால் டெங்கு தான் இந்த காலப்பகுதிகளிலே இலங்கை முழுவதுமே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த டெங்கை எதிர்கொள்வதற்கு இவர்கள் தயார் நிலையில் இருந்தபோது திடீரென இந்த மர்ம காய்ச்சல் வந்து உயிர் பலி எடுக்கின்ற அளவுக்கு சென்றதுக்கு பிற்பாடு ஒட்டுமொத்த சுகாதார கட்டமைப்பையுமே இப்போது ஒரு விதமான ஒரு பதற்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே அந்த <clears throat> சுகாதார தரப்பினர், வைத்தியத்துறையில் இருப்பவர்கள் இந்த விடயங்களை அவர்கள் 100% தங்களை அர்ப்பணித்து செயல்படுகின்ற போது பொதுமக்களாகிய நாங்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்குகின்ற போதுதான் நிச்சயமாக இவற்றை கட்டுப்படுத்த முடியும், இவற்றை தடுப்பதற்குரிய ஏது நிலைகளை உருவாக்க முடியும். ஆகவே மக்களாகிய நாங்களும் எங்களால் முடிந்தவரை அதற்கான விழிப்புணர்வோடு செயல்பட்டு அந்த நிலைமைகளை நாங்கள் தவிர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதுதான் சுகாதார தரப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய ஒரு தயவான கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் இந்த விடயங்களிலே தொடர்புபட்டவர்கள், இந்த மழை வெள்ள பாதிப்புகள் இல்லை வயல் நிலங்களோடு தொடர்பட்டவர்கள், இல்லை ஒரு உடலிலே ஒரு அசாதாரணமான மாற்றங்களை உணர்பவர்கள் உடனடியாகவே வைத்தியசாலையை அணுகி, அதுவும் அரச வைத்தியசாலைகளை நீங்கள் நாடி உங்களுடைய உயிரை உத்தரவாதப்படுத்தி கொள்வது சால பொருத்தமான விடயம். ஆகவே இந்த ஒரு விழிப்புணர்வாக ஒரு மக்களுக்கு இந்த தகவலை நாங்கள் வழங்குவதோடு இன்றைய இந்த பதிவை நாங்கள் முடிவு கொண்டு வரலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.